ஸ்ரீ குருப்யோ நமஹ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா. வைகாசி விசாகம் பால முருகனின் அருள் கிடைக்கும் வைகாசி விசாகம் ஆனது பாலமுருகனின் அருள் கிடைக்கும் நன்னாள். வருஷத்துக்கு ஒரு தடவை மட்டுமே வரக்கூடிய இந்த பொன்னாளில் பாலமுருகனை வழிபாடு செய்து அவரின் அருள் பெற எளிமையான பூஜை முறை மற்றும் ஸ்லோகம். முருகன் அப்படின்னாலே வினைகளை தீர்க்கக்கூடியவர், எதிரிகளை அழிக்கக்கூடியவர். இப்படி இருக்க நிறைய பேருக்கு குல தெய்வமாகவும் முருகன் இருக்கார். அந்த முருகப்பெருமான் திருச்செந்தூர் முருகனாகவும், பழனிமலை முருகனாகவும், திருத்தணி முருகனாகவும் பல ஊர்களில் பல வடிவங்களில் பக்தர்களுக்கு காட்சி தருகிறார். இந்த வைகாசி விசாகம் தினத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போய் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அபிஷேக பொருட்கள் வாங்கி தரணும். குறிப்பாக பால் நிறைய வாங்கி கொடுக்கணும். அபிஷேகம் முடித்த உடனே சிகப்பு கலர் அரளி புஷ்பத்தினால முருகனுக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். இப்படி செய்தால் ஜாதகத்தில் உள்ள செவ்வாய் கிரக தோஷம் நிவர்த்தியாகும். ஏன்னா செவ்வாய் கிரகத்தோடைய அதிபதி முருகன். அப்படி கோயிலுக்கு போக முடியாது, கஷ்டமாக இருக்குன்றவா நம்மளுடைய வீட்டிலேயே பூஜை ரூமில் ஒரு பலகையில் கோலம் போட்டு தீபம் ஏற்றி முருகனுடைய படம் இருந்ததுன்னா வைத்து புஷ்பத்தினால அலங்காரம் செய்து முருகனின் நூற்றி எட்டு அர்ச்சனை தெரிந்தால் சொல்லலாம். அது சொல்ல முடியாதவா ஏற்கனவே நம்மளோட யூடியூப் சேனலில் சத்ருக்களை அழிக்கக்கூடிய சத்ரு சம்ஹார மந்திரம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. அந்த மந்திரத்தை சொல்லி புஷ்பத்தினால அர்ச்சனை செய்யலாம். அப்படி இல்லைன்னா இந்த ஸ்லோகத்தை சொல்றது ரொம்ப விசேஷம்.
ஓம் விசாகம் சர்வபூதானாம் ஸ்வாமினம் கிருத்திகாசுதம் சதாபாலம் ஜடாதரம் ஸ்கந்தம் வந்தே சிவாத்மஜம்.
இந்த ஸ்லோகத்தின் விளக்கம்: ஜட்டா மகுடம் தரித்த பரமேஸ்வரனின் அருளால் விசாகம் நட்சத்திரத்தில் உதித்து கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்ட ஸ்கந்த முருகப்பெருமானே, உன்னை பக்தியோடு பிரார்த்தனை செய்கிறேன்.
நிறைய பேருக்கு முருகன் குலதெய்வமாக இருப்பா. அவெல்லாம் இந்த எளிமையான முறையில் வைகாசி விசாகத்தன்னைக்கு பூஜை பண்ணினான்னா குலதெய்வத்தோடைய அனுகிரகம் கிடைக்கும். திருமண தடை இருந்ததுன்னா நிவர்த்தியாகும். குழந்தை பாக்கியம் இல்லாமல் கஷ்டப்படுறவா வைகாசி விசாகத்தில் இந்த பூஜையை பண்ணினோம்னா, இந்த ஸ்லோகத்தை சொன்னோம்னா பாலமுருகனாக வந்து பிறப்பார். பண கஷ்டங்கள் விலகும், எதிரிகள் தொல்லை விலகி வாழ்க்கையில் வளமுடனும் நலமுடனும் இருக்க நானும் பிரார்த்தனை செய்கிறேன். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.